இன்னைக்கு வேதங்கள் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரிவாளின் கலக்கம் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். மகா பெரியவா வேதம் தழைத்தோங்க அயராத அனுகிரகம் பொழிந்தருளிய போது சமுதாய புரட்சி என்ற மனோபாவத்தில் பல எதிர்ப்புகளையும் மிக வேதனையுடனும் தர்ம சங்கடத்துடனும் எதிர்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்களும் மலிந்திருந்தன. இது போன்ற இக்கட்டான நிலையில் தெய்வமா பெரியவா எப்படி செயல்பட்டார் என்பதை தன் அனுபவமாகவே பெற்றதாக மகோ மகாபாத்தியாய கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அந்த நெகிழ்வூட்டும் தருணங்களை ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இவர் திருப்பதி தேவஸ்தானத்தில் வேத பாடசாலை ஆசிரியராக பணியில் இருந்தார். அப்போது இவருக்கு அங்கே ஒரு தர்ம சங்கடம் உண்டாகும் வகையில் வேதம் பயிலும் மாணவர்களை தேர்வு செய்யும் பணி கொடுக்கப்பட்டு விட்டது. அதன்படி வேதம் பயில வரும் மாணவர்களை நேர்முக தேர்விற்கு அனுமதிக்கும் விதிமுறைகளும் அந்த உத்தரவில் கண்டிருந்தது. அந்த கடிதத்தை பார்த்ததும் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு கலக்கம் ஏற்பட்டுவிட்டது. வைதிக தர்மப்படி வேதம் பயில்வதென்பது ஒரு குறிப்பிட்ட அடிப்படையோடு அமைவதென்பதால் அதற்காக வரும் எல்லா விண்ணப்பங்களையும் ஏற்றாக வேண்டும் நிர்பந்தத்தை எப்படி எதிர்கொள்வது என்று சாஸ்திரிகள் தவித்தார். சாஸ்திரிகள் தயக்கமும் குழப்பமுமாக தன் தந்தையிடம் ஆலோசனை கேட்க ஓடினார். சீரிய பெரியவா பக்தராக அவரது தந்தைக்கும் இதற்கான வழி சொல்ல இயலாமல் அளவைக்கு போய் பெரிவாளிடம் இந்த பாரத்தை இறக்கிவிடு என்பதாக அனுப்பி வைத்தார். எல்லா சங்கடங்களுக்கும் சாட்சாத் சங்கரரே தீர்வு என்றிருந்த நிலையில் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் பெரிவாளை பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை அன்று தரிசிக்கச் சென்றார். மகாபெரிவா கலவியில் அருளி கொண்டிருந்த அந்த சிக்கலான பிரச்சனையோடு கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அந்த மாலை நேரத்தில் தெய்வத்திடம் முறையிட்டார். தெய்வத்திடம் பாரத்தை போட்டாயிற்று. அத்தெய்வம் நினைத்த க்ஷணமே மாயம் செய்து எதனையும் மாற்றி காட்டலாம். ஆனால் மனித திருவுருவில் அத்தெய்வம் அந்த மனசுமையை அனுபவித்து காட்டுவது போல் அன்று இரவு கட்டிலை தலைகீழாக போட்டு அமர்ந்த நிலையில் சாஸ்திரிகளை அருகில் உட்காரச் சொல்லி இந்த விஷயங்களை எல்லாம் வேதனையோடு பேச ஆரம்பித்து விட்டார். சூரிய அஸ்தமனமாக்கி சாஸ்திரிகள் சந்தியாவந்தனம் முடித்துவிட்டு மகா பெரிவாளின் முன் அமர்ந்திருக்க அப்போது ஆரம்பித்த பெரியவா தர்ம சாஸ்திரங்களில் கூறியிருப்பவைகளையும் இப்போதைய உலக நடப்பில் அவரவர்களின் அபிப்பிராயங்களால் தர்ம சாஸ்திரங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் எழுவதையும் அவைகளையும் மீறி ஒரு சனாதன தர்மம் காக்கப்படுவதில் உள்ள சிரமங்களையும் மிகவும் வருந்திய மனதோடு பேசிக்கொண்டே இருந்தார். நடுவில் கைங்கரிய அன்பர்கள் இப்படி அதிக நேரமாக பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்ற கவலையில் வந்து வந்து நின்று அந்த உரையாடலை முடித்து வைக்கலாம் என முயற்சி செய்தும் பலன் இல்லை. இரவு பத்து மணிக்கு பெரிவாளுக்கு பாலையாவது அருந்து கொடுக்கலாம் என அவர்கள் வைத்துவிட்டு போன பாலும் தொடாமல் இருக்க பெரிவாள் என்னும் தெய்வம் இந்த விஷயத்தில் பட்ட வேதனையால் விளைந்த உள்ள கிடக்கையாகவும் அன்று முழுவதும் தூக்கமின்றி வெளிப்பட்டு அதிகாலை நாலு மணி வரை தொடர்ந்தது. அன்று மறக்க முடியாத நாள் என்கிறார் இவர். எல்லோருக்கும் சாஸ்திரிகள் மீது கோபமும் வந்தது. விடிய விடிய பேச முடித்த பின் அதிகாலை நாலு மணிக்கு பெரியவா, நீ என்ன பண்ண போறே என்று கேட்டார். பெரியவா என்ன சொன்னாலும் சேரேன் என்றார். இவர் சற்றே மௌனமாய் கழித்துவிட்டு, பெரியவா, நான் இப்போ ஸ்ரீமடத்து பொறுப்பிலே இல்லை, நீ போய் புது பெரியவா கிட்டே இதை சொல்லி என்ன பண்ணலாம்னு கேட்டு முடிவெடுத்துக்கோ என்று உத்தரவு அளித்துவிட்டார். உடனே அந்த அதிகாலை முதல் பேருந்தை பிடித்து கலவையிலிருந்து காஞ்சி பின் சென்னை வந்து திருவொற்றியூரில் முகாமிட்டிருந்த பெரிவாளிடம் சாஸ்திரிகள் வந்தபோது அவர் பூஜையை முடித்துவிட்டு வந்து பகல் பன்னிரண்டு மணி ஆகியிருந்தது. சாஸ்திரிகள் பெரிவா அனுப்பியுள்ளதாக தெரிவித்ததும் புது பெரிவா பிக்ஷை எடுப்பதற்கு முன் இவரை கூப்பிட்டு சொன்னவைகளை கேட்டுக்கொண்டார். அவருக்கும் உடனே ஒரு தீர்வை யோசித்து சொல்ல முடியாத நிலையில் தன்னை ஒரு முக்கிய பிரமுகர் ஓரிரு நாளில் தரிசிக்க வரப்போவதாகவும் அவரிடம் இதை சொல்லி ஒரு ஏற்பாடு செய்து விடலாம் என்றும் ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தார். கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் புது பெரிவாளிடம் உத்தரவு வாங்கி கொண்டு வெளிவந்து நின்றபோது பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணன் என்பவர் எதிர்பட அவர் நேரே கலவையிலிருந்து பெரிவா சொல்லி இவரிடம் தகவல் தெரிவிக்க அறக்கப்பறக்க வந்திருப்பது தெரிந்தது. பெரிவா உத்தரவு, உங்களை திருப்பதிக்கு போகாம உடனே திரும்பவும் வர சொன்னார் என்று அவர் படபடப்போடு சாஸ்திரிகளையும் அவசரப்படுத்தினார். புது பெரிவாளியிடம் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சாஸ்திரிகள் சொன்னதற்கு மிசியாமல் உடனே கலவைக்கு கூட்டிக் கொண்டு போக தவித்தது போல் அவசரப்பட்டார். இவரும் உடனே கிளம்பி கலவை வந்தடைந்த போது சாயங்கால வேலையாகியிருந்தது. அங்கே பெரிவா பௌர்ணமி தினமானதால் பவனம் செய்து கொண்டு மிகவும் ருத்ர சொரூபமாக அன்று முழுவதும் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் கோபமும் கவலையுமாக நரசிம்மமூர்த்தியாய் இருந்ததை கைங்கரிய அன்பர்கள் கூறினர். மேலும் இதற்கெல்லாம் முன்தினம் சாஸ்திரிகள் கொண்டு வந்த பிரச்சனைதான் காரணம் என்று இவரிடமே நொந்து கொண்டனர். காலையிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட சாப்பிடலை, யார் கூடவும் பேசலை, நீங்க போய் பேசி பாருங்கோ என்று சாஸ்திரிகளை எச்சரித்து அனுப்பினார். உள்ளே சென்று இவர் நமஸ்கரித்தார். இவர் எதிர்பார்த்து அவளாய் காத்திருந்தவர் போல், என்ன பண்ணலாம்னு நீங்க முடிவு செஞ்சிருக்கேள் என்று பெரிவா கேட்டார். எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இதை சமாளிக்கலாம்னு நினைக்கிறேன் என்றார் சாஸ்திரிகள். ஏன் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணினீங்க என்றார் பெரிவா. எனக்கு சம்பளம் எண்ணூறு ரூபாய் கொடுக்கிறா, அதனால இந்த உத்தியோகத்துக்கு பங்கம் வராம சமாளிக்கணுமே என்றார் இவர். அதற்கு பெரிவா, உங்க அப்பா என்ன சம்பளம் வாங்கிண்டா காலக்ஷேபம் நடத்தினார்? காலன சம்பாத்தியம் இல்லாம தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கார், பகவான் காப்பாத்துவார், நான் ஒன்று சொன்னா கேட்பியா என்றார். சாஸ்திரிகள் உடனே பெரிவா என்ன சொன்னாலும் அதன்படி நடக்கிறேன் என்றார். நீ உடனே உன் வேலையை ரிசைன் பண்ணிடு என்று பெரிவா சொல்லிவிட்டு, நீ என்ன பண்றே, இப்பவே திருப்பதிக்கு கிளம்பு, நான் நேற்றுக்கு உனக்காக ராஜகோபாலை பூர்வாசிரம மேட்டூர் சுவாமிகள் திருப்பதிக்கு அனுப்பியிருக்கேன், அவரை பார்த்துட்டு உடனே ஜாகியை காலி பண்ணிட்டு வந்துடு, திரும்பவும் பிரின்சிபாலை பார்க்கவெல்லாம் போக வேண்டாம், நீ ஊருக்கு வந்துட்டு நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டதாக ஒரு தந்தி கொடு, அப்புறமா ஒரு லெட்டர் போடு, நீ உன் தகப்பனாரை பார்க்கத்தானே வந்தே, அது பொய் இல்லையே, அதையே சொல்லி என் தகப்பனார் கூட இருக்க வேண்டிய குடும்ப சூழ்நிலையான நிர்பந்தம் காரணமாக வேலையை ராஜினாமா செய்யறதாக லெட்டர் எழுதி அனுப்பிவிடு, அது ஒன்றும் பொய் இல்லையே, நீ அப்பாவை பார்க்கணும்னு தானே வந்தே, இந்த லெட்டர் இங்கிலீஷில் எப்படி எழுதணும்னு நடராஜாயரை கேட்டு எழுதி அனுப்பிவிடு என்று பெரிவா மிக டிப்ளமேட்டிக்காக பிரச்சனைக்கு தீர்வு சொன்னார். பெரிவாள் என்னும் தெய்வத்தின் திருவாக்கை மீறாமல் இவரும் உடனே திருப்பதி சென்று தன் மனைவியிடம் தெரிவிக்க அந்த அம்மையாருக்கும் இதில் பூர்ண சம்பந்தமானதில் அங்கிருந்து யாரையும் பார்க்காமல் யாரிடமும் சொல்லாமல் சாஸ்திரிகள் மேட்டூருக்கு வந்து சேர்ந்து விட்டார். அப்போது ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையுமாக தனக்கு கடன் வேறு இருந்ததாக கூறும் சாஸ்திரிகள் தன் பிழைப்பு எப்படி நடக்கப் போகிறதோ என்ற கவலையை மீறி அந்த உத்தியோக பிரச்சனையிலிருந்து விலகி வர பெரியவா அருளியதையே பெரியதாக நினைக்க தோன்றியது. ஆனால் காருண்யமூர்த்தியாம் பெரியவா அதை பற்றி கவலையும் சிந்தனையுமாக இருப்பது தெரிந்தது. உடனே அத்வைதா ரிசர்ச் சென்டர் என்ற அமைப்பிற்கு ஸ்ரீமடத்திலிருந்து தன் சார்பாக ஒரு கடிதம் அனுப்பினார். வேதாந்தம் பயின்றவர்களுக்காக கொடுக்கப்படும் உதவித்தொகையாக ரூபாய் இருநூத்தி ஐம்பதை கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு கொடுக்கும்படி செய்துவிட்டார். பிறகு சமஸ்கிருத கல்லூரியின் செக்ரட்டரியாக அப்போது இருந்தவரை கூப்பிட்டு அனுப்பி அவரிடம் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளின் நிலைமையை விளக்கினார். சாஸ்திரிகளுக்கு சமஸ்கிருத கல்லூரியில் ஆசிரியராக சேர்க்க கேட்டுக்கொண்டார். ஆனால் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் ஏற்கனவே அங்கு பணிபுரிந்து ப்ரொபேஷன் காலத்திற்கு முன் திருப்பதி சென்று விட்டதை அவர் சுட்டிக்காட்டி தன் தயக்கத்தை சொல்லி, மேலும் அவர் மேலே எம்ஏ பிஹெச்டி என்று படித்துவிட்டு வேறு வேலைக்கு போய்விடுவாரோ என்ற பயம் உள்ளதாகவும் அப்படி போக மாட்டேன்னு என்ன உத்தரவாதம் என்று வேறு கேட்டுவிட்டார். பெரியவாளோ அதற்கும் பொறுப்பேற்றுக் கொள்பவர் போல் தன்னிடம் கேட்டுவிட்டுத்தான் திருப்பதிக்கு சாஸ்திரிகள் போய் சேர்ந்ததாகவும் அங்கே ஒரு பிரச்சனையால் வேலையை விட்டுவிட்டு வந்திருப்பதையும் கூறி, நான் சொல்றேன் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அந்த வேலையை விடமாட்டார் என்று சாஸ்திரிகள் சார்பாக தானே அந்த உறுதியை அளித்தார். மேலும் இரண்டு மாதம் கழித்து தான் வேலை கிடைக்கும் என்ற நிலையில் அவருக்கு உண்டான குவார்டர்ஸை குடிபுக கொடுக்குமாறும் அவரை கருணாமூர்த்தி கேட்டுக்கொண்டு அப்படியே செய்து வைத்தார். இப்படி வேத ரட்சகராக ஒரு சன்னியாசி அந்த வேதம் கற்பிக்கும் நியமங்களை காப்பதிலும் ஒரு பாதிப்பு வந்தபோது அதற்காக மன உளைச்சலை ஏற்று அதிலிருந்து விடுபட வழிவகை செய்ததிலும் அப்படியும் அதற்கு மேலும் அந்த வேத வித்யாயகரின் வாழ்க்கைக்கும் தேவையானதை செய்து வைக்க செயல்படுவதிலும் வேதத்தின் முழு பாதுகாவலராக தன் அபார கருணையை பொழிந்துள்ளார். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.